சின்ன கோயிலாக இருக்கும். அந்த கோயிலில் அவ்வளவு விசேஷமாக மக்கள்லாம் ஒன்று திரண்டு வந்து அந்த கோவிலே வந்து கலகலப்பாக மாறிவிடும். மக்கள், அந்த தெரு மக்களே ஒன்றிணைந்து இரவு ராத்திரி 1 மணி 2 மணிக்கு சாமி வரும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை பெண்கள், அத்தனை குடும்பம் குடும்பமாக அதோட வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாஸ்க்கு போகாத கிறிஸ்டினை நீங்கள் பார்க்க முடியாது. நாளும் 5 முறை தொழுகின்ற இஸ்லாமியர்கள் மசூதிக்கு செல்றதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு அடையாளம், அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு அந்த மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு விஷயமாகத்தான் இதை வந்து நம்ம கோவில்களையும் மசூதிகளையும் தேவாலயங்களையும் நம்ம முன்னோர்கள் நிறுவினார்கள். ஆனால் இன்றைக்கு அது வேறு விதமாக மாறி ஒரு மதத்தை பற்றி இன்னொரு மதத்தில் உள்ளவர்கள் தாழ்வாக பேசுவதும் அல்லது அந்த மதத்தில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவதும் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதுமாக பிரிவினையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயங்கள் இன்றைக்கு மிகவும் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லா மதத்தில் உள்ளவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே சித்தாந்தத்தை தவிர வேறு என்ன சிறப்பாக இருந்து விட முடியும்?